அடுத்த ராசியாக rishabam.
இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வரார் சனி பகவான். பதினோராம் இடத்துக்கு வர வர்றதுடைய தாக்கம் இப்பயே தெரிய ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் ஜென்மத்தில் குரு இருக்கார். இந்த ஜென்மத்தில் குரு இருக்கிறவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ரெண்டாம் இடத்துக்கு தனக்காரனாக போவார் மே மாதம் பதினாலாம் தேதி. அதுலேருந்து லாபம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வருவார். பத்தாம் இடத்துக்கு வரல தொழிலே வளர்ச்சியை கொடுப்பார். எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பயிற்சி. இப்போ உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி செயல்பட்டுரும். அடுத்து வாக்கிய பஞ்சாங்கப்படி வரும்போதும் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு ஓடும். அப்போ அலைந்து திரிந்து கூட சம்பாதிக்க வைக்கும். இப்போ லாபகரமான காலம் தான். லாபகரமான காலம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடியெடுத்து வைக்கணும். அடியெடுத்து வைக்க சரியான திட்டமிட்டு லாபகரமான வாழ்க்கையை நடத்திக்கணும். ஒரு அலுவலகத்தை விரிவாக்கம் பண்ணலாம். இந்த சனி பெயர்ச்சியில் அதிகமாக லாபம் அடையக்கூடிய ராசி ரிஷபராசி. அதிகமான லாபம். அதே மாதிரி பண வரவு, தனவரவு, திருமணம், வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம். அதே மாதிரி உறவில் திருமணம் இருந்தால் மதிக்காத கூட மதிப்பாங்க. வீடு கட்டி முடிக்கலாம், தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். அதே மாதிரி நண்பர்களை சேர்த்து கொண்டு பார்ட்னர்ஷிப்பில் தொழிலை விரிவாக்கம் பண்ணி பெரிய அந்தஸ்து வாங்கலாம். படிக்க முடியாத படிப்பை படித்து முடிக்கலாம். எல்லாத்துலேயும் ப்ளஸ் பாயிண்ட்ஸ். ஆனால் முழு பலம் வருவதற்குள் குரு பலம் குறைந்து விடும். அதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
இங்கே வரும்படி இங்கே வந்து கம்மியாக வந்துடுது.
ஆமாம், இப்போ இந்த இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி வராரு. வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சனி வந்து சனி வந்து மெதுவாக நடக்கக்கூடியவர். அவர் வந்து இடது கால் ஊனம். அப்போ கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரார் இல்லையா குரு, மே மாதம் பதினாலாம் தேதி வரார் இல்லையா குரு. அடுத்த வருஷம் மே மாதம் வந்து என்ன பண்ணுவார்னா அவர் ரெண்டாம் இடத்தை முடிப்பார். அப்போ தான் முழுமையான உங்களுக்கு இப்போ லாப சனியானது வரும். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வர வர நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்கிட்டே வந்துடணும். மாற்றிக்கிட்டே வந்தால் அதுக்கடுத்து மூணாம் இடத்துக்கு போவார். அப்போ மூணாம் இடத்துக்கு போய் போகும்போது அலைச்சல், முயற்சி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு சாதிக்க வைப்பார். எப்படி பார்த்தாலும் லாபம் தான். ஆனால் திட்டமிடாமல் செயல்பட்டால் இந்த சனி பயிற்சி குழப்பத்தை தான் கொடுக்கும். ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டால் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த சனி பயிற்சியில் தாயாருடைய உடல்நிலையை ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் தொழில நல்ல வளர்ச்சி போகும். ஏன்னா ராகு என்ன பண்ணுவார்னா நாலாம் இடத்துக்கு வந்து உட்காந்துக்குவார். நாலாம் இடத்துக்கு உட்கார்ற ராகானப்பட்டவர் என்ன பண்றாருன்னா உடல் பாதிப்பை தாய்க்கு கொடுப்பார். தாய் வழி பாட்டிக்கு கண்டத்தை கொடுப்பார். மரணத்தை கூட சிலருக்கு கொடுத்து விடுவார் தாய் வழி பாட்டிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய் தொழில் வந்து தோல் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கவங்களாம் இப்போ ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சி இருக்கும், ஒரு பக்கம் வருமானம் இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரில் வந்து ஏதாவது வந்து ஒரு குற்றம் நிகழ்ந்ததாக வந்து கேஸ் ப பதிவாயிடும். அதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டல் நடத்துகிறாங்க, நல்ல ஹோட்டல் போயிட்டே இருக்குது. இவங்க சுத்தபத்தமாக வச்சு ஹோட்டலில் சரியாக கவனிக்காமல் ஹோட்டலை விரிவாக்கம் பண்ணுறதுல மட்டும் கவனமாக இருந்தாங்கன்னா அப்போ வந்து இந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிலாம் வந்து எப்பா ஹோட்டலில் சரியில்லைப்பா, உங்கள் ஹோட்டலில் நான் இது பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு ஒரு சிக்கல் கொடுத்தா அது சரி பண்ணிக்குவாங்க. ஆனால் ஒரு சிக்கல் கொடுத்தா அதனால ஒரு அவப்பேர் வந்துடும்.
ஒரு கவனக்குறைவு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருந்தாங்க.
அது ஆமாம், ஒரு கவனக்குறைவே மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். மற்றபடிலாம் வந்து எல்லா விதத்துலையும் லாபம். அப்போ ஒரு லாபமாக போயிட்டு இருக்க நேரத்தில் உறவுகள் மத்தியில் என்ன, ஓ இது மாதிரிலாம் வந்து தப்பு தப்பாக பண்ணி தான் இவன் சம்பாரிச்சானா அப்படின்ற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிடும். அதனால் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கணும். எச்சரிக்கையாக நடந்துக்கும் போது அது பாதிப்பானது குறைந்து விடும். எதுலையுமே நமக்கு நல்ல வளர்ச்சி இருக்கேன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. வளர்ச்சி நல்லா இருக்கும், ஆனால் அந்த வளர்ச்சியை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒன்று. இன்னொன்று, தாயாரோட உடல்நிலை கவனம் செலுத்தணும். அதேமாதிரி தண்ணி குடிக்கும்போது கூட பார்த்து குடிக்கணும். இப்போ ரொம்ப அலைச்சலாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த வேலையெல்லாம் எல்லாமே ஒரே நேரத்தில் கிடைக்கும்.
இது வேற
ஒரு தொழிலாக லாபமாக கிடைக்கும், ஒரு நண்பராக வந்து உதவி பண்ணுவாங்க. அப்போ அலைஞ்சு திரிஞ்சு பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி குடிக்கும்போது கட கட கடன்னு குடிப்பாங்க. அப்படியே மூச்சு திணறல் ஆகிடும், ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆகிடும், இந்த பாதிப்பு வரும். அப்போ மருத்துவ செலவு வந்துவிடும், வீண் விரயமாக போய் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப கவனமாக நிதானம், அதாவது வேகத்திற்கு தகுந்த விவேகம் இருக்க வேண்டும், நிதானம் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவை நிதானம். இந்த sanipeyarchi அவ்வளோ லாபகரமான sanipeyarchi. இந்த sanipeyarchi மேலும் உங்களுக்கு லாபம் வேணும்னு நினச்சிங்கன்னா, வரக்கூடிய sanipeyarchi காலத்தில் எங்கள் அம்மாவுடைய ராசியில் வந்து சனி பகவான் ஏறி அமர்கிறார். மீன ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மீன் கண்ணால் மதுரை மீனாட்சி. அந்த மீனாட்சியை போய் இந்த வர மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து அடுத்த வருஷம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதத்துக்குள்ளே இந்த ஒரு கா ஒரு வருஷ காலத்துக்குள்ளே ஒரு சனிக்கிழமையில போய் கிளிப்பச்சையில் பட்டுப்புடவை வாங்கி மீனாட்சிக்கு சாத்திட்டு வந்துருங்க.
ஒரு வருட காலத்துக்குள்ள
அது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கையை மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பா. நிதானத்தையும் கொடுத்து வேகம் விவேகத்தை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சி, அந்தஸ்து, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, யோகத்தை கொடுத்து பட்டம் வாங்குறது எல்லாத்தையும் கொடுத்துருவோம். இந்த ரிஷபராசிக்கு வந்து மீனாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி இப்படி பார்த்துட்டா இந்த sanipeyarchi டாப். நிதானமும் மீனாட்சியும் தான் இந்த sanipeyarchi.
ரிஷபராசி கவனமோடு மீன் கண்ணால் மீனாட்சியை போய் சந்திச்சாங்க அப்படின்னா வாழ்க்கையில் வளம் பெறலாம் அப்படின்றத வந்து நீங்கள் தெளிவாக சொல்லுங்க சார்.